அலைக்கடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே. என் ஆனந்த வாழ்வு பறி போனதே. அலைக்கடலும் துரும்பை போலே ஆனதே, ஆனந்த வாழ்வும் பறி போனதே. ஆண்டவா, இந்த பாவி பெண்ணுடைய நிலைமை உண்மைதான் ஆண்டவன். அலைக்கடல் போனதே, ஆனந்த வாழ்வும் பறி போனதே.
இறைவா இருக்கின்றாயோ உலகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே,
இருந்தால் வருவாயோ நேரிலே.
ஆண்டவா, என்னுடைய கணவரை உன்னை நோக்கி கைலாயம் வந்திருக்கின்றார். இனிமேலாவது இந்த பாவியின் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டு ஆண்டவா.
ஆண்டவா, வந்துவிட்டேன் கைலகிரி. இந்த கைலகிரியில் அந்த உமா மகேஸ்வரர் தொழில்பட்டு எப்படியாவது எங்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்று வரத்தை பெற்றுதான் என் மனைவி முகத்தை நான் வீழ்க்க வேண்டும்.
அது சார்ஜர் போடுங்க. பாரு
ஏ அறிவே,
பாதினா சரி கூட குறா குறா எறா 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 எறா
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதத்தால் வாழ்க வாழ்க, தீமை பொழுதும் நெஞ்சில் நீங்காதோ தாழ் வாழ்க, ஓம் கொரியாண்ட குருமணி வாழ்க வாழ்க வாழ்க. ஆதியந்தமும் எல்லாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே. ஆதியந்தமும் எல்லாம் அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே. வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே, வேத விதி பொருளே வினையகற்றும் அருளே, வேண்டுதல் வேண்டாமே வேண்டுதல் வேண்டாமே ஆற்றுகின்ற கலை கலைமாமணியே கந்தா.
சார்ஜர் கூட போட்டுங்களா?
அம்பல பாட்டில்லா
அவன்
அம்பல பாட்டில்லா
அவன் பாட்டு அல்லாத பாட்டெல்லாம் ஒரு பாட்டு தில்லையில் விளையாடும்
தில்லையில் விளையாடும் தெருக்கூத்து தில்லையில் விளையாடும் தெருக்கூத்து திருவாய் மலர்ந்தது திருவாய் மலர்ந்தது
ஒரு பாட்டு
நான்
ஆதி அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வாய்.
யூடியூப் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் அப்லோடு பண்ணணுமா? ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் அப்லோடு பண்ணணுமா?
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
பக்தா,
யாரது?
நீ கோரிய கடவுள் உன் கண் முன்பே தோன்றுகிறேன், கண் விழித்து பாரப்பா.
என்ன, நான் வணங்கும் கடவுள் அந்த உமா மகேஸ்வரன் என் கண்முனே தோன்ற நிச்சயமா?
ஆமா, பார்க்கலாம்.
கண் விழித்து பார்க்கலாமா? ஆண்டவா, என்ன உன் தரிசனம்?
பக்தா,
உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, பிட்டுக்கு வந்து வந்த பரம்பரை பட்டவா, நான் உன் தந்தையே, கண்ணிழந்த கண்ணப்பருக்கு கண் கொடுத்த வள்ளலே, வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் உன்னையே நினைத்து கடும் தவம் செய்கிறேனே, இந்த பக்தனுக்கு யாது குறை என்று கேட்க மாட்டேன் ஆண்டவா.
பக்தா, என்னையே கோரி கடுத்தவன் செய்து வருகிறாயே, உனக்கு யாது முறை என்ன வர வேண்டும் கேள் தருகிறேன்.
ஆண்டவா, தாங்கள் அறியாததா? எத்தனையோ செல்வத்தை வாரி வாரி கொடுத்த தாங்கள் எனக்கென்று ஒரு மயிலச்செல்வம் ஒன்று கொடுக்க மறந்துவிட்டீர்களே. ஆகையால் அந்த மயிலச்செல்வம் வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட கடும் தவத்தை நான் செய்து வருகிறேன்.
பக்தா, அனைத்து செல்வங்களை கொடுத்து நான் உனக்கு மயிலை செல்வத்தை கொடுக்க மறந்துவிட்டேன் என்று என் மீது வருத்தத்தோடு பேசுகின்றார். அந்த வருத்தம் இன்றோடு தீர்ந்துவிடும். இதோ என் கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கனியை பெற்றுக்கொள். ஓம் நம சிவாய.
ஆண்டவா, நான் கேட்டதோ குழந்தை வரம், நீங்கள் அளித்ததோ இந்த கனி.
பக்தா, ஆமா, கனி
இந்த கனி வைத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
அப்படிக்கேள் கூறுகிறேன். பக்தா, இது சாதாரண கனி அல்ல, சக்தி வாய்ந்த கனி. இந்த கனியை உன் மனைவிடத்திலே கொடுத்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை அறையிலே வைத்து உன் மனைவி அதை புசித்தாளானால் உன் மனைவிக்கு மயில செல்வம் உண்டாகும்.
என்ன, இந்த கனியை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை வைத்து என் மனைவியாப்பட்டது புசித்தால் எங்களுக்கு மயிலை பிறக்குமா?
ஆமா.
ஆண்டவா, உன் கருணையே கருணை. அம்பலவா பொன் அம்பலவா சித்தம்பலவா பொன் அம்பலவா அம்பலவா பொன் அம்பலவா சித்தம்பலவா பொன் அம்பலவா. ஆண்டவா, கைலாயம் வந்து உமா மகேஸ்வர் வழிபட்டு, ஆனால் அவர் கொடுத்ததோ இந்த கனி. இந்த கனியை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை வைத்து என் மனைவி பார்க்க புசித்தால் எங்களுக்கு மயிலை பிறக்கும் என்று ஆண்டவனை குறிக்கின்றார். இப்போது செல்கிறேன், என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்கின்றேன். கனகவல்லி,
என்ன இது? கைலாயம் சென்ற என்னுடைய கணவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன். என்னுடைய கணவர் வரவில்லையே, அவர் வரவரைக்கும் காத்துக் கொண்டே இருக்கலாம்.
கனகவல்லி, கனகவல்லி, இன்று முதற்கொண்டு நமக்கு பிடித்த அத்தனை துன்பம் இன்று அடியோடு தீர்ந்துவிட்டது.
என்னங்க அத்தான், இன்று முதற்கொண்டு அப்படியா?
என்ன தெரியுமா?
என்னங்க,
உன்னுடைய வார்த்தையை கேட்டு கைலாயம் சென்று அங்கே உமா மகேஸ்வர் வழிபட்டு, ஆனால் அவர் கொடுத்ததோ இந்த கனி.
சென்றீர்களா? வழிபட்டீர்களா? அத்தான், இந்த சாதாரண கனியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
கனகவல்லி, சாதாரண கனி நினைத்து விட்டாயா?
ஆமாங்க.
இல்லை, ஆண்டவர் அருளால் நமக்கு கிடைத்த கனி.
அப்படியா?
இந்த கனியை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை வைத்து நீ புசித்தாயானால் நமக்கு அழகான மயிலை பிறக்கும் என்று ஆண்டவனே குறிக்கின்றார்.
வைத்து புசித்தால் அப்படியா? அப்படியே ஆகட்டுங்க.
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் இந்த பழத்தை என் கையில் நான் பெற்ற பிறகு என் உடல் எல்லாம் எப்படிக்கு சொல்லவா?
இருந்தாலும் நல்ல நேரத்திலே பெற்ற பிறகு எப்படி இருக்குங்க?
கனகவல்லி, சொல்லட்டுமா?
என்னங்க சொல்லித்தான் ஆகணுங்க.
அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா உம்மேல ஆசை வச்சு ஓடி வந்தேன்.
அப்படியா? ஐயோ, அப்படியாங்க?
கரவள்ளி அடையாறு பீத்தோரம் அதிருக்கும் மீரா உண்மையில ஆசை வச்சு ஓடி வந்த ஜோரா ஓடி வா ஜோரா அடியே மீரா ஓடி வா.
என்னங்க?
தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செய்ய போறேன். வெள்ளியால் குப்பி எடுத்து சொல்லு சொன்னு போட போறேன். தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒன்று செய்ய போறேன். வெள்ளியால் குப்பி எடுத்து சொல்லு சொன்னு போட போறேன். என்னம்மா என்னம்மா வந்து என் பக்குவம்மா இடுப்புல சீரம்மா நடுக்குள்ள குத்துமா துட்டு முடி குறுக்குமா நீ எனக்கு ஓடி வா. ஜன்னல் வச்ச காட்டத்திலே அடிக்கிறது பேச்சு காத்து நரிக்கல்ல பேட்டரியிலே பகை வந்த ஜன்னல் வச்ச காட்டத்திலே அடிக்கிறது பேச்சு காத்து தேவிக்கல்ல பேட்டரியிலே பகை வந்து பிடித்து நமக்கு கிடந்தது ஓரமாக விட்டு அணங்கத்தில் லைட்டு பகலில் பயிட்டு ரெண்டு பேரும் ஒயிட்டு ஆடுறோம் அம்மா ஓடி வா. அடியே ஓடி வா. கரவள்ளி ஆடி பாடி கொண்டிருக்கின்றோம்.
என்னங்க? ஆமாங்க,
அதோ பார்த்தாயா, நாட்டு மக்கள் கூச்சலிட்டு வருகிறார்கள்.
உண்மைதாங்க.
என்னவென்று பார்க்க வேண்டும். ஓடி வா.